Hi, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்க அப்படின்னா மோர் குழம்பு தாங்க பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு வாங்க வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் தயிர் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தயிர் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. தயிரை எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நீங்கள் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து கரைச்சி எடுத்து வச்சிட்டேன். இப்போ இது கூட நம்ம வந்து வெண்டங்காய் வச்சு தாங்க மோர் குழம்பு செய்ய போகிறோம். அதனால் தேவையான அளவுக்கு நீங்கள் வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு வெங்காயம் மூணு வெங்காயம் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு மசாலாவுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்க அப்படின்னா பச்சை மிளகா, வெந்தயம் ஒரு கா சும்மா ஒரு நாலு வெந்தயம், அதுக்கப்புறம் துவரம்பருப்பு, அரிசி எடுத்துக்கோங்க. அரிசி, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா நான் ரெண்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். அது கூட வந்து சீரகம், சோம்பு, கசகசா, இது தேங்காய், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இது தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த அளவுக்கு நீங்கள் தேவைப்பட்ட தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெண்டைக்காயை நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு அது கூட வந்து கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காய் அரிஞ்சு வச்சுருக்க வெண்டைக்காயை எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் வந்து நல்லா சுண்டி வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சப்போஸ் உங்களுக்கு காய் எதுவும் இல்லை அப்படின்ற சமயத்தில் நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஸோ ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். டிஃபன் பாக்ஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் மதியத்துக்கு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் நாம் வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இப்போ அதே பாத்திரத்தில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம், வரமிளகா ஒன்றே சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம் வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வரமிளகா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இப்போ வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம மோர் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூடயே நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம வெண்டைக்காய் வதக்கி வச்சுருக்கோம்ல அதையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இது கூட மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், சாம்பார் தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துட்டு உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மோரை இதில் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம், அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும். ஸோ இது மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு தட்டு ஒன்று வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா கொதி வந்து நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி வந்தோடனையும் நம்ம இறக்கிடலாம். இப்போ சுட சுட சாப்பாட்டுக்கு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you to all. Bye.